அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு அவேர்னஸ் வீடியோ தாங்க நம்ம கொடுக்க போகிறோம். புதிய யூடியூபர்ஸ்க்கும் ஆல்ரெடி இருக்கிற யூடியூபர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்மிங் சூன் பார்த்தீங்கன்னா தீபாவளி வரப்போகுது. ஸோ அதுக்கான ஒரு பாலிசி பற்றியும், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு important work from home job பற்றியும் தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பாலிசியை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மிஸ்டேக் இப்போவே ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்டேக்கால் எனக்கு காண்டாக்ட் பண்ணி என் சேனலுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துருச்சு, சஸ்பெண்ட் ஆகிடுச்சு, இந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் புதிய யூடியூபராக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய கைட்லைன்ஸ் தேவைப்படுது. நம்மளோட சேனலில் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் நான் என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் சொல்ல போகிறேன்னா, வெஸ்டேஜ் கம்பெனின்னு ஒரு கம்பெனி இருக்குது. ஸோ அந்த கம்பெனியை பற்றி நான் சொல்கிறத விட அந்த கம்பெனியுடைய டைரக்ட் மேனேஜரே உங்களுக்கு சொல்லலாம். ஸோ அவங்களுடைய ஆடியோவை நீங்கள் கேட்டுருங்க.
Friends, good morning. என் பேர் வந்து ஷர்மிளா. ஸோ நீங்க இந்த சேனல்ல பாத்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஒர்க் ரிலேட்டடா, அதாவது நம்ம வீட்ல இருந்தபடி பார்ட் டைமாவும் இந்த ஒர்க் பண்ணலாம். இல்ல நீங்க ஆல்ரெடி ஒர்க்கிங் பர்சனா இருக்கீங்க அப்படின்னாலும் இது வந்து ஒரு அடிஷனலான இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி தான். Full and full zero investment. நீங்க ஒரு ரூபாய் கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறது கிடையாது. இந்த ஒர்க்கை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதும் ஃப்ரீ தான். இதுக்கப்புறம் நீங்க இங்க சம்பாதிக்கிற வரைக்கும் எல்லாமே ஃப்ரீ ட்ரைனிங் தான். ஏன்னு பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கவர்மெண்ட் சர்டிஃபைட் கம்பெனில இருந்து இந்த ஆஃபர் ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு விஷயம் பண்றோம். ஒண்ணு, நமக்கு டே டு டே லைஃப்ல நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கெமிக்கல் இல்லாத ப்ராடக்ட் அப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல கிடைக்குதானா கண்டிப்பா கிடையாது. ஸோ அங்க இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்ஸும் கிரேட் 1 குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ். நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், ஒவ்வொரு நாளும் நம்ம மார்னிங்ல இருந்து நைட் வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய பேசிக் எஃப்எம்சிஜி திங்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா குவாலிட்டியா எந்த கெமிக்கலும் இல்லாத நமக்கு வந்து கிரேட் 1 ப்ராடக்டா கொடுக்குறாங்க. ஸோ இதன் மூலியமா நீங்க சம்பாதிக்கவும் முடியும். அது இல்லாம நீங்க வந்து இதுல வந்து உங்களுக்கு லைஃப் டைம் இன்கம் வரக்கூடிய ஒரு ஃப்ரீ ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த டீடைல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல நம்ம வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ரெகுலரா நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா என்ன டவுட் இருந்தாலும் என் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த ஆடியோவை கேட்டிருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக நிறைய பெண்கள் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஒர்க் உங்களுக்கு அதில் போயிட்டு ட்ரைனிங்ஸ் ஃப்ரீயாக தான் அட்டன் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் கலந்துக்குங்க. ஈவன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே நீங்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கில் எந்த அமௌண்ட்டும் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இதில் நானும் ஜாயின் பண்ணியிருக்கேன். பட் இதில் வந்து இன்னும் நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம் எல்லாம் நடக்குது. ஸோ நீங்கள் டெய்லியும் இதை நீங்கள் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் புரியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யூடியூப்பில் எப்படி ஏர்னிங்ஸ் எடுக்கலாம், ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் ஜஸ்ட் 1 இயர் தாங்க ஆகுது. இந்த 1 இயரில் பார்த்தீங்கன்னா நிறைய ஏர்னிங்ஸ் எடுத்திருக்கேன். Because இது எல்லாமே உங்கள் சப்போர்ட் தான். ஸோ இது போல் நீங்களும் உங்கள் சேனலுக்கு வந்து ப்ராப்பராக கைட்லைன்ஸ் தேவைன்னா கண்டிப்பாக பாருங்கள். அண்ட் then பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போது நிறைய பேருக்கு இந்த பிக் பாஸ் எல்லாம் போடுறாங்க இல்லையா, இது போட்டு ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா சேனலில் காப்பிரைட்டட் வந்திருக்கு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிக் பாஸ் கிளிப்ஸ் எல்லாம் எடுத்து இவங்க வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காங்க. ஆனால் நல்லா புரிஞ்சுக்குங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபுட்டேஜ் கூட காப்பிரைட் உரிமை வாங்கி வச்சுருப்பாங்க. லைக் பார்த்தீங்கன்னா எது எதுக்கு வந்து காப்பிரைட் உரிமை வாங்கி வச்சுருப்பாங்கன்னா இந்த பிக் பாஸு, கிரிக்கெட்டு, இந்த மாதிரி ஹைஃபையாக இருக்கிற விளையாட்டு, ஒரு பணம் போட்டு பிக் பாஸ் நடத்துகிறாங்களா, அவங்க எல்லாருமே காப்பிரைட் ரைட்ஸ் வாங்கி வச்சுருப்பாங்க. Because அவங்களுடைய ஃபுட்டேஜ் எடுத்து கூட நம்ம போடக்கூடாது. இன்கேஸ் நீங்கள் ஒரு வேளை அந்த ஃபுட்டேஜ் எடுத்து போட்டு உங்கள் சேனல் ரன் ஆகிட்டு இருந்தாலுமே மேபி ஃப்யூச்சரில் உங்களுக்கு ப்ராப்ளம் வரலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஒரு கோட் நம்பர் சொல்லியிருப்பேன். அந்த கோடை நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சேனலை செக் பண்ணி சொல்வேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலை நேற்று நிறைய பேருக்கு நான் செக் பண்ணி சொன்னேன். அவங்கெல்லாம் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சில விஷயங்கள் இந்த சேனலை நான் டீப்பாக சொல்கிறேன். ஃபயர் ஒர்க்ஸ் வீடியோ ரூல்ஸ் அப்படின்னு ஒரு பாலிசி இருக்குது. இது எல்லாருக்குமே தெரிய வாய்ப்பில்லை. ஏன்னா நியூ யூடியூபர்ஸ்க்கு இது கண்டிப்பாக தெரியாது. இந்த தீபாவளி பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக நிறைய தலை தீபாவளி செலிப்ரேட் பண்ணுவீங்க. நிறைய பேர் ஒரு ஆர்வ கோளாறுல நம்ம வந்து பட்டாசு வெடித்து வீடியோ போட்டால் நல்லா வைரல் ஆகும் அப்படின்ற மாதிரி நிறைய வீடியோஸ் எடுத்து போடுறாங்க. இப்போ நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ டிலீட் பண்ணிட்டு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துட்றாங்க. ஸோ ரீசெண்டாக நேற்று ஒரு சேனல் வந்தது. ஸோ அதனால தான் இப்போ இந்த வீடியோவை இம்மிடியண்ட்டாக உங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு இது பாருங்கள், சேஃப்டி ரூல்ஸில் வரும். டேஞ்சரஸ் ஆக்ட் பண்ணக்கூடாது. பீப்புள் பார்த்தீங்கன்னா அனிமல் கிட்ட பட்டாசு காமிச்சு பயமுறுத்தவோ, இல்லை அனிமல் பக்கத்தில் பட்டாசு வெடிச்சு வெடிக்கவோ, மாடுகளை துன்புறுத்தவோ. ஏன்னா நிறைய பேர் இந்த ரோட் சைட்லாம் பட்டாசு வெடிப்பாங்க. அந்த சமயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அனிமல்ஸ் வந்து பேனிக் ஆகும். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணக்கூடாது. ஒருவேளை நீங்கள் பட்டாசு வெடிக்கணும்னு நினச்சிங்கன்னா சேஃப்டியாக உங்கள் வீட்டில், உங்கள் மாடி மேலே, உங்கள் வீட்டில் நீங்கள் வெடிக்கலாம். வீட்டிலனா வீட்டுக்குள்ளே இல்லை, உங்கள் வாசலில் நீங்கள் வெடிக்கலாம். அதுவும் குழந்தைங்க கிட்ட நீங்கள் பட்டாசு கொடுத்து வெடிக்கக்கூடாது. ஈவன் நீங்கள் இருக்கணும், மேபி நீங்கள் அப்படி இருந்தாலுமே அது சம்டைம் வந்து பாலிசி ரூல்ஸில் வரும். ஸோ பட்டாசு வெடிக்கிற வீடியோ போடுறதா இருந்தால் மேபி நீங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ போடுங்க. ஜஸ்ட் ஒன் கிளிப் மட்டும் எடுத்துட்டு நிறைய கிளிப்ஸ் வெவ்வேறு ஆட் பண்ணி நீங்கள் போடுங்க. பெரும்பாலும் பட்டாசு வெடிக்கிற வீடியோ போடாதீங்க, சம் இஷ்யூஸ் நிறையவே வரும். ஆனால் நீங்கள் பட்டாசு பெட்டியெல்லாம் காமிக்கலாம், கிராக்கர்ஸ், அந்த சங்கு சக்கரம் அதெல்லாம் காமிக்கலாம், ஓப்பன் பண்ணாமல் காமிக்கலாம். ஆனால் வெடிக்கிற மாதிரி காமிக்காதீங்க. அண்ட் பப்ளிக் பிளேஸில் நீங்கள் வெடிக்காதீங்க. ரோடு, ஸ்கூலு, டெம்பிள், ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி பப்ளிக் பிளேஸில் நீங்கள் வெடித்து அந்த ஸ்கூல் நேமோ ரோடோ ரொம்ப ஹைவேவோ இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா இதனாலையும் உங்கள் சேனலுக்கு ப்ராப்ளம் வரும். ஸோ நிறைய பேர் நான் ஓன் கண்டென்ட் தான் போடுறேன், இருந்தாலுமே எனக்கு ஏன் ப்ராப்ளம் வருதுன்னே தெரியல, அப்படின்றவங்களுக்கு நான் டீப்பாக சொல்கிறேன். இந்த மாதிரி எந்த சேனல்லையுமே சொல்ல மாட்டாங்க. Because பட்டாசு வெடிக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் நான் வந்து பட்டாசு சேஃப்டியாக தான் ரோட்டில் நின்று பக்கத்தில் என்னுடைய பசங்க எல்லாம் இருக்கிறாங்க, ஸோ நான் சேஃப்டியாக தான் அவங்க கூட இருக்கேன் அப்படின்ற மாதிரி காமிச்சாலும், ஸோ இத்தனை ரூல்ஸ் இருக்குது. ரோட்டில் வெடிக்கக்கூடாது, ஸ்கூலில் வெடிக்கக்கூடாது, டெம்பிள், ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வெடிக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு குழந்தைங்க கிட்ட இந்த மத்தாப்பு, அந்த சங்கு சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க, கிராக்கர்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கையில் இப்படி சுற்றி அது ஒரு கிளிப்பு மாதிரி வீடியோ எடுத்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சேனலுக்கு ஸ்ட்ரைக் வரும். மேபி சேனல் டிலீட் ஆக கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. இது வந்து யூடியூப்புடைய சேஃப்டி ரூல்ஸ். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ரூல்ஸ்னு ஒன்று இருக்குங்க. இப்போ இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். Because இது எல்லாமே இந்த பட்டாசு வெடிக்கிற ரூல்ஸ்ல வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற சேனல்ல மேனுவலாக சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம சேனல்ல நின்று பார்க்குற ஒருத்தருக்கு கூட சரி, ஒருத்தராக இருந்தாலும் மொத்தமாக புரிஞ்சுக்கணும். இப்போ accident and fire injury scenes போடவே போடாதீங்க. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, ஒரு அவேர்னஸ்க்காக ஒரு வண்டியில் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா டக்குன்னு ஷூட் பண்ணி போட்டுருவீங்க. நீங்கள் அப்படியே ஷூட் பண்ணி போட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக problem வரும். வித் அதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். எக்ஸ்பிளைன் வந்து ஃபுல்லாக நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபுல்லாக அந்த இன்ஜுரி காமிக்கக்கூடாது. மேபி நீங்கள் இந்த டிவி சேனல் கூட எடுத்துக்கோங்க, அந்த இன்ஜுரிஸ் இடத்துல ஒரு பிளர் மாதிரி பண்ணிட்டு தான் எக்ஸ்பிளைனே பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி சேஃப்டி யூஸ் பண்ணுங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய டிவி சேனலுக்கே problem வரும்னா நம்மளாம் டெவலப் இந்த சேனல், சரிங்களா? கேர்ஃபுல்லாக இருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பட்டாசில் ஷூட் பண்ணுற மாதிரி கன் வச்சு இப்படி ஷூட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியெல்லாம் தயவு செஞ்சு காமிச்சிடாதீங்க. அப்படி காமிச்சிங்கன்னா உங்களுக்கு problem வரும். ஸோ கண்டிப்பாக இது வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ரூல்ஸ். இதில் ரெண்டு விஷயத்த நீங்கள் கற்றுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பிரைட் ரூல்ஸும் இருக்குது. இந்த ரூல்ஸை நீங்கள் மஸ்ட்டாக கற்றுக்கணும். ஏன்னா movie song, BGM, TikTok song இதெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. யூடியூப்லேயே சில சாங்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். யூடியூப்பில் கொடுத்துருக்கிற சாங் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியலனா கண்டிப்பாக நம்மளுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்கள் யூடியூப் பற்றி கற்றுக்கங்க. ஏன்னா நான் ஒவ்வொருத்தருக்கும் கைட் பண்ணுறேன் இல்லையா, அதுக்காக தான் ஜஸ்ட் ரீசார்ஜபிள் அமௌண்ட்டு தான் 199 நான் வச்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் நீங்கள் கால் பண்ணும்போது ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம கன்சல்டன்ஸ்க்காக ஃபீஸ் எதுவும் தேவையில்லை, நாங்கள் உங்ககிட்ட பேசுவோம். அண்ட் ஆஃப்டர் நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்கள் சேனலை நீங்கள் கைட் பண்ணிக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா ஃப்ரீ மியூசிக் யூஸ் பண்ணுங்கள், யூடியூப்பில் இருக்கும். அண்ட் then நீங்கள் இந்த பட்டாசு சவுண்டு வந்து மேபி வந்து எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் பட்டாசு சவுண்டு வச்சு நான் ஒரிஜினலாக தான் வீடியோ போட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க, ரீயூஸில் வரும். டம் டம் அப்படின்னு வந்து எல்லா சவுண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் போடுற சவுண்டு மற்றவங்களும் போடுவாங்க. ஸோ Even sound, clip, video, image இது எல்லாத்துலேயுமே நமக்கு copyright problem வரும். நெக்ஸ்ட்டு மானிட்டைசேஷன் ரூல்ஸ், இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மானிட்டைசேஷன் ரூல்ஸ்னால் என்னன்னா, ஓன் வீடியோ இருக்கணும், வேறு சேனல்லேருந்து வீடியோ எடுத்து போடக்கூடாது, ரிப்பீட் கண்டென்ட் யூஸ் பண்ணவே கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஓன் கிரியேஷன் நீங்கள் என்ன வேணால் போடலாம். ஆனால் யூடியூப்பில் ரூல்ஸ் இருக்குங்க, அதை தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் இது நான் சொல்லியிருக்கிற ரூல்ஸ் வந்து ஒவ்வொன்று ஒன்றே ஒன்று மட்டும்தான், பட்டாசு வெடிக்கலாமா வேண்டாமா, இதுவே இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் யூடியூப் ஹெல்ப் பேஜெல்லாம் போயிட்டு பாருங்கள், பக்கம் பக்கமாக கொடுத்துருப்பாங்க. நான் சொல்கிறது தாங்க அங்கே கொடுத்துருக்காங்க இங்கிலீஷில், அதை தாங்க நான் இங்கே தமிழில் உங்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக கைட் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டைட்டில் டிஸ்கிரிப்ஷன் ரூல்ஸ், பட்டாசு சேலஞ்ச், டேஞ்சரஸ் பிளாஸ்ட் மாதிரி டைட்டில் வைக்காதீங்க. சேஃப்டி எப்படி தெரியுமா டைட்டில் வைக்கணும்? சேஃப் தீபாவளி செலிப்ரேஷன் அப்படின்னு நீங்கள் டைட்டில் வைங்க. முக்கியமாக சொல்லப்போனால் சேஃபாக நீங்கள் ஃபயர் ஒர்க்ஸ் பண்ணலாம், சரிங்களா? அது வந்து ரோடு பப்ளிக் பிளேஸில் அலோடு கிடையாது, வீட்டில் allowed. Next reused copied clips வந்து அலோடே கிடையாது, ஒரிஜினல் கிளிப்ஸ் மட்டும்தான் அலோடு. காப்பிரைட் சாங் வந்து சுத்தமாக அலோவ் பண்ண மாட்டாங்க. ஃப்ரீ மியூசிக், யூடியூப் ஆடியோ மியூசிக்லேயே நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஆக்சிடென்ட் டேஞ்சர்ஸ் வந்து கண்டிப்பாக அலோட் கிடையாதுங்க. சேஃப்டி செலிப்ரேஷனாக நீங்கள் உங்கள் தீபாவளியை நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்ஸ் லைட்னிங் ஃபயர் ஒர்க்ஸ், நீங்கள் குழந்தைங்க கிட்ட பட்டாசு வெடிக்கிற மாதிரி கொடுக்கக்கூடாது, அடல்ட்ஸ் ஒன்லி, அதுவும் சேஃப்டியாக நீங்கள் பண்ணணும், சரிங்களா? இன்ஜுரி மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா இடையில ஒரு கோட் நம்பர் சொல்லியிருப்பேன். அந்த கோடை நீங்கள் வாட்ஸ்அப் எனக்கு சென்ட் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து உங்கள் சேனலை கைட் பண்ணி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு சொல்வேன். அது மட்டும் இல்லை, இப்போ ரீசெண்டாக நிறைய அப்டேட் வந்திருக்கு. கொலாபரேஷன் அப்டேட், யூடியூப்பில் லைவ் அப்டேட், யூடியூப்பில் வியூஸ் ஏன் போகலன்ற அப்டேட், இதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா புதுசாக ஒரு ஆஃபர் நான் கொண்டுட்டு வந்திருக்கேன். என்னென்னா ஜஸ்ட் 29 ரூபாய் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹையஸ்ட் கூட இல்லை, ஜஸ்ட் 29 ரூபா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான லிங்க்ஸை நான் சென்ட் பண்ணிடுவேன், சரிங்களா? அண்ட் then உங்களுக்கு மானிட்டைசேஷன் பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா 199 அந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக கைட் பண்ணும். ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 8946014557 இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள் வித் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு, சரிங்களா?